வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் சவுக்கு சங்கர் வீட்டில் துப்புரவு தொழிலாளர்கள் மலம் கலந்த கழிவு நீரை ஊற்றி விட்டுருக்காங்க. அதை பற்றி தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். சென்னை கீழ்ப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய சவுக்கு சங்கர் வீட்டில், வாடகை வீட்டில் நேற்று சுமார் 10 மணி போல் துப்புரவு தொழிலாளர்கள்லாம் வீட்டுக்குள்ளே பூந்து ஆபாசமான வார்த்தைகளால் மலம் கலந்த தண்ணியை வந்து ஊற்றி விட்டுருக்காங்க. இதுக்கு எல்லா தரப்பு யூடியூப் சேனல்களும் சவுக்கு சங்கருக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கு. அடுத்ததாக எல்லா அரசியல் தலைவர்களும் சவுக்கு சங்கருக்காக குரல் கொடுத்துருக்காங்க. ஆனால் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே என்னுடைய நிஜமான கேரக்டர் என்னென்னா ரொம்ப இறக்க சுபாவம். எனக்கு ரொம்ப இறக்கப்படுவேன். ஆனால் சவுக்கு சங்கருக்கு நான் இறக்கப்பட மாட்டேன். எனக்கு வந்து மனசு வரலை, இறக்கப்படுறதுக்கு மனசு வரல. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேளுங்களேன். இந்த சவுக்கு சங்கர் கடந்த காலத்தில் பிராமணர்கள் மீது அவதூறு பரப்பி தானும் வளர்ந்து தன்னோட சேனலையும் வளர்த்தார். உதாரணமாக முன்னாள் சீஃப் செக்ரட்டரி கிரிஜா வைத்தியநாதன். இந்த அம்மா வந்து ஒரு நேர்மையான பெண்மணி. இந்த அம்மாவோட குடும்ப ஃபோட்டோவை எடுத்து போடுறது. இந்த அம்மா வந்து தன்னோட கணவன், தன்னோட பெண் குழந்தை இவங்களோட இருக்கிற அந்த குடும்ப ஃபோட்டோவை எடுத்து போடுறது. எஸ்வி சேகரோட தங்கை, மன்னிக்கணும், எஸ்வி சேகரோட தம்பி மனைவி அப்படின்றதுனால, உடன் பிறந்த சகோதரர் மனைவி அப்படின்றதுனால எஸ்வி சேகர் வந்து சொந்தக்காரராக இவங்க வீட்டு நிகழ்ச்சியில் கலந்துப்பார் இல்லையா? உடனே எஸ்வி சேகர் வந்தார், கல்யாணத்துக்கு வந்தார், அதுக்கு வந்தார், இதுக்கு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஃபோட்டோ எடுத்து போடுறது. அப்புறம் இவங்க வீட்டு நிகழ்ச்சிகளில் இவங்க பிராமணராக இருக்கிறதுனால பூணூலோடு இருப்பாங்களே, அந்த பூணூல் ஃபோட்டோவை எடுத்து போடுறது. இதெல்லாம் ஒரு பெரிய கிரிமினல் அஃபென்ஸா? அவங்க அடிப்படையில் பிராமணராக இருக்கிறதுனால பூணூல் போட தானே செய்வாங்க. அப்புறம் கிரிஜா வைத்தியநாதனை பற்றி ஐ தமிழ் நியூஸ் அந்த சேனலில் உட்காந்து கிரிஜா வைத்தியநாதனை பற்றி தப்பு தப்பாக அவதூறு பரப்புறது. உண்மையை சொல்ல போனோம் அப்படின்னா அந்த அம்மா ரொம்ப க்ளீன் ஹேண்ட், ரொம்ப நேர்மையான பெண்மணி. அதே போல் முன்னாள் சீஃப் செக்ரட்டரி, முன்னாள் தலைமைச் செயலாளர் ராம் மோகன் ராவ், அவரை பற்றி தவறாக பேசும்போது ராம் மோகன் ராவ் வந்து ஒரு ஊழல் பெருச்சாளி. ராம் மோகன் ராவ் என்ன பண்ணிட்டாரு, சவுக்கு சங்கரை கூப்பிட்டு மூட்டை மூட்டையாக பணத்தை கொடுத்து ஐ தமிழ் நியூஸையும் ஆரம்பித்து அதுலேயும் சவுக்கு சங்கரை உட்கார வச்சு தனக்கு பிடிக்காத கிரிஜா வைத்தியநாதனை பற்றி அவதூறாக பேச வச்சிட்டார். அடுத்ததாக நாம் யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா எச் ராஜா. இந்த எச் ராஜாவை சவுக்கு சங்கர் எப்படி பேசுவாப்ல அப்படின்னா, எச் ராஜா வீட்டுக்குள்ளே பூந்து கல் எடுத்து அடிக்கணும், எச் ராஜா வீட்டுக்குள்ளே பூந்து கல் எடுத்து அடிக்கணும் அப்படி பேசினால்தான் இந்த சவுக்கு சங்கர்.
ஆனால் இன்னைக்கு சவுக்கு சங்கரோட கார் மேலே துப்புரவு தொழிலாளர்கள் கல்லை தூக்கி அடிச்சிட்டாங்கன்னு, என்னோடய கார் மேலே கல்லை தூக்கி அடித்தாங்க, என் மேலே கல்லை தூக்கி அடித்தாங்க, என்னோடய கார் மேலே கல்லை தூக்கி அடித்தாங்க, என் மேலே கல்லை தூக்கி அடித்தாங்க. அதே மாதிரி தானே மற்றவங்களுக்கும் அரிக்கும், மற்றவங்களுக்கும் வலிக்கும். அப்போ உனக்கு வந்தால் ரத்தம், எச் ராஜாவுக்கு வந்தால் அது தக்காளி சட்னியா? அப்போ எச் ராஜா வீட்டில் மட்டும் கல்லை தூக்கி அடிக்க சொல்லி நீ தூண்டி விடலாமா? அன்னைக்கே உன்னை வந்து வாயை உடச்சி கையை காலை உடச்சி விட்ருக்கணும். அதே மாதிரி ஓபிஎஸ் வந்து ஒரு அப்ராணின்றதுனால எடப்பாடிக்கு சப்போர்ட் பண்ணி ஓபிஎஸ்ஸை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறது. ஓபிஎஸ்ஸை வந்து தப்பு தப்பாக பேசுனா கூட பரவாயில்ல, ஓபிஎஸ்ஸை சுத்தமாக மதிக்காமல் படு கேவலமாக பேசுகிறது, மட்டம் தட்டி பேசுகிறது. அதே போல் எடப்பாடி கொலை வழக்கை பற்றி தொடர்ந்து பேசி நிறைய எடப்பாடிக்கிட்டேருந்து பணத்தை கரண்டாப்பில். உண்மையிலேயே எடப்பாடி ஒரு கூமுட்டைன்னு வச்சுக்கோங்களேன். கடந்த ஆட்சியில் தன்னோட சேனலில் கொடநாடு கொலை வழக்கை பற்றி பேசி வளர்ந்தால்தான் இந்த சவுக்கு சங்கர். ஆனால் எடப்பாடி கூமுட்டத்தனமாக சவுக்கு சங்கருக்கு இன்றைக்கி ஆதரவு தெரிவிக்கிறாப்புல. எடப்பாடி மட்டும் இல்லை, அண்ணாமலையும் தான். எனக்கு வந்து அதில் வந்து அண்ணாமலை மேலேயும் எடப்பாடி மேலேயும் கோபம். அதே மாதிரி செல்வ பெருந்தகைக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பின்புலத்தில் மறைமுகமாக தொடர்பு இருக்குது, செல்வ பெருந்தகைக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் மறைமுகமாக தொடர்பு இருக்குது, அதனால தான் திருவேங்கடத்தை வந்து உடனடியாக என்கவுண்டரில் போட்டு தள்ளிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் பேசுகிறாப்புல. சரி ரைட்டு, நீ சொல்கிற மாதிரி உண்மையோ பொய்யோ செல்வ பெருந்தகைக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தொடர்பு இருக்கிறதாவே கூட வச்சுப்போம். நீ ஏன்டா கிட்டத்தட்ட 5 கொலை பண்ண எடப்பாடிக்கு சப்போர்ட் பண்ணுற? அப்போ செல்வ பெருந்தகை கொலைகாரர் அப்படின்னா 5 கொலை பண்ண எடப்பாடியும் கொலைகாரன் தானே? திருப்பியும் சொல்கிறேன், செல்வ பெருந்தகை உன்னுடைய கண்ணோட்டத்தின்படி ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கொலைகாரர் அப்படின்னா அப்போ எடப்பாடியும் கொலைகாரன் தானே? செல்வ பெருந்தகையாவது ஆம்ஸ்ட்ராங் மட்டும்தான் கொலை பண்ணாப்புல. ஆனால் நீ என்ன பண்ணுற, 5 கொலை பண்ண எடப்பாடிக்கு சப்போர்ட் பண்ணுற. அதே மாதிரி குருமூர்த்தி, ஆடிட்டர் குருமூர்த்தி, ஆனால் ஊனா ஆடிட்டர் குருமூர்த்தியை திட்டுறது தான் இந்த சவுக்கு சங்கரோட வேலை. ஒரு சேனலில் ஆடிட்டர் குருமூர்த்தியை பற்றி இந்த சவுக்கு சங்கர் சிரிச்சிட்டே என்ன பேசுகிறான் அப்படின்னா, ஆடிட்டர் குருமூர்த்தி வாசலில், வீட்டு வாசலில் ஒரு பைக்கு ஒன்று நின்றுச்சான். உடனே ஆடிட்டர் குருமூர்த்தி போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொன்னாராம், இந்த மாதிரி என் வீட்டு வாசலில் ரொம்ப நேரமாக பைக்கு நிற்கிது, ஒருத்தன் வந்து பைக்கை நிப்பாட்டியிருக்கான், எனக்கு அச்சுறுத்தலாக இருக்குன்னு ஃபோன் பண்ணி சொன்னாராம்.
உடனே எவன் பைக்கை நிறுத்தினானோ அவன் சவுக்கு சங்கருக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறானான். உடனே சவுக்கு சங்கர் சம்மந்தப்பட்ட அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி, சார் அவர் வந்து எதாச்சியை நிறுத்தினார் பைக்கை, நீங்கள் அவரை ஒன்றும் பண்ணாதீங்க, விட்டுருங்க அப்படின்னு சொல்லி இவன் வந்து சப்போர்ட் பண்ணிடுறான். அப்போ இந்த இடத்துல சந்தேகம் வருதா இல்லையா? அது எப்படி ஆடிட்டர் குருமூர்த்தி வீட்டு வாசலில் எவனோ ஒருத்த பைக்கை நிறுத்துறான். ஆடிட்டர் குருமூர்த்தி போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு. பைக்கை நிறுத்துறவன் ஏன் சம்மந்தமே இல்லாமல் கரெக்டாக உன்னோட லைனுக்கு வர்றான்? நீ உடனே வந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ணி ஏன் போலீஸில் பேசுகிற? அப்போ ஆடிட்டர் குருமூர்த்திக்கு வந்து உயிருக்கு உல வைக்கிற மாதிரி, அவருக்கு வந்து உயிர் அச்சம் ஏற்படுற மாதிரி நீ நடந்திருக்கிற. இப்போ நீ சொல்கிறல என்னோட உயிருக்கு ஆபத்து, என்னோட உயிருக்கு ஆபத்து, அதே வேலையை தானே நீ ஆடிட்டர் குருமூர்த்திக்கு பண்ணியிருக்க. சப்போஸ் அந்த பைக்கில் ஒரு வெடிகுண்டு இருக்குது, அப்போ ஆடிட்டர் குருமூர்த்தியோட உயிருக்கு ஆபத்தா இல்லையா? அப்போ உனக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? நீ எந்தெந்த பிராமணர்கள்லாம் சீண்டினியோ அந்த பிராமணர்களுடைய சாபம் தான் இன்றைக்கி உன்னை பிடிச்சிருக்குன்னு நான் சொல்வேன். யார் யார்? கிரிஜா வைத்தியநாதன், எச் ராஜா, அதே போல் ஆடிட்டர் குருமூர்த்தி, இன்னும் நிறைய பேர் சொல்லலாம். நான் நிறைய பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. தொடர்ந்து பிராமணர்களுக்கு உயிரச்சத்தை ஏற்படுத்தியிருக்க, அவங்க மேலே அவதூறு பரப்பியிருக்க நீ. அதே போல் ஊரா வீட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையே அப்படின்ற மாதிரி இப்போ உன் கூட வாழ்ந்துட்டுருக்கிற அந்த மாலதி உனக்கு நாலாவது பொண்டாட்டி. பெருமாள் அப்படின்ற ஒரு ரிப்போர்ட்டரோட பொண்டாட்டியை நீ வந்து நாலாவதாக கல்யாணம் பண்ணிக்கல. அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. லிவிங் டுகெதராக இருக்கிறேன்னு வச்சுக்கேன். அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இருக்குது. அதை பார்க்குற எனக்கே வயித்தெரிச்சலாக இருக்கும்போது தாலி கட்டின புருஷனான ரிப்போர்ட்டர் பெருமாளுக்கு எவ்வளவு வயித்தெரிச்சல் இருக்கும். அப்போ எத்தனை பேரோட சாபத்தை நீ வாங்கி கொட்டிக்கிற? உன் மூஞ்சிக்கு 4 பொண்டாட்டி ஒரு கேடா உனக்கு? நீ ஒரு எய்ட்ஸ் நோயாளி தானே? உன்னை எய்ட்ஸ் நோயாளி சொல்கிறதுல தப்பே கிடையாது. உன் மேலே எனக்கு 1% கூட எனக்கு இறக்கமே வரல எனக்கு. அதே போல் சவுக்கு சங்கரோட அம்மா வந்து தனியாக இருக்கும்போது போயிட்டு கெட்ட வார்த்தையில் பேசுகிறாங்க அப்படின்னு எல்லா யூடியூப் சேனலும் போடுறீங்க. சவுக்கு சங்கரோட ஆத்தா ஒரு தருதலை புள்ளைய பெற்று வச்சிருக்கா. உண்மையிலேயே அவன் நல்லவளாக இருந்தா ஏன்டா இத்தனை கல்யாணம் பண்ணுற, ஏன்டா அடுத்தவனோட பொண்டாட்டியை ஆட்டையை போடுற அப்படின்னு சொல்லிட்டு தட்டி கேட்பாளா இல்லையா? முதல்ல அவங்க ஆத்தால உதைக்கணும். அவள் வந்து இவன் முதல் முதல்ல கைதாக இருக்கும்போது எப்படி பேட்டி கொடுக்குறான்னா, என் புள்ள சவுக்கு சங்கர் ரேஷன் அரிசி சாப்பிட்டு வளர்ந்தான் அப்படின்னு பேட்டி கொடுக்குறான். அழுதுட்டேன். உன் புள்ள சவுக்கு சங்கர் ரேஷன் அரிசி சாப்பிட்டு வளர்ந்தப்பவே இவ்வளவு கொழுப்பு இருக்குன்னா, அப்போ நல்ல குவாலிட்டியான பொன்னி அரிசி சாப்பிட்டு வளர்ந்துருந்தா இன்னும் எவ்வளோ கொழுப்பு இருக்கும்? அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் தப்பே கிடையாது. கடைசியாக கப்பல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம், அநேகமாக நடிகர் கிருஷ்ணாவா அல்லது நடிகர் வைபவா எனக்கு அவர் பேர் தெரில.
அந்த நடிகர் ஒரு படத்தில் வந்து, அந்த நடிகரோட படத்தில், அந்த கப்பல் அப்படின்ற படத்தில் ஒரு சீன் வரும். ரவுடிங்கெல்லாம் அந்த நடிகரோட வீட்டு கதவை திட்டுவாங்க, வீட்டு கதவை வந்து தட்டுவாங்க, தட்டி அடிக்கிறதுக்கு வந்துடுவாங்க. அப்போ அந்த நடிகர் சொல்லுவாப்புல, நாம் இங்கே சண்டையை வச்சுக்கோனா வெளியில் எங்கேயா தனி இடத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்களோட தனி இடத்துக்கு போயிட்டு நமக்குள்ளே ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கலாம், யார் வந்து நல்லா ஆபாசமாக கெட்ட வார்த்தைங்களை பேசுகிறாங்களோ அவங்க தான் ஜெயிச்சாங்க அப்படின்னுவான். இந்த ரவுடிங்களை விட இந்த ஹீரோ வந்து அந்த படத்தில் பயங்கரமாக கெட்ட வார்த்தை பேசுவாப்புல. அந்த ரவுடிங்கெல்லாம் காதில் ரத்தம் வந்து தலை தெறிச்சு ஓடிடுவாங்க. அதுதான் எனக்கு நேற்று அந்த வீடியோ பார்த்துட்டு ஞாபகம் வந்தது. வாசுவும் சரவணனும் ஒன்றா படித்தவங்க அப்படின்னு ஒரு படம், நடிகர் ஆர்யாவும் இவனும் நடித்தது, அது என்னது சந்தானமும் நடித்த படம்னு நினைக்கிறேன் நான். அதில் அந்த கெட்ட வார்த்தையால் திட்டுற மாதிரி ஒரு சீன் வரும். அதில் ஆர்யாவும் சந்தானமும் சொல்லுவாங்க, பத்தலை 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 அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி புளியந்தோப்பு பகுதியை சேர்ந்த செல்வ பெருந்தகையோட ஆதரவாளர் ராகவன் தான் இதுக்கு இன்சார்ஜர். நான் கடைசியாக வீடியோ முடிக்கும்போது சொல்கிறேன், புளியந்தோப்பு ராகவன் தன்னோட துப்புரவு தொழிலாளர்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தது பத்தலை பத்தலை பத்தலை. இனிமேல் தயவுசெய்து எல்லாரும் தனித்தனியாக நல்லா தெளிவாக கேட்குற மாதிரி கெட்ட வார்த்தையில திட்டுங்க. குரூப்பாக சேர்ந்து திட்டும்போது எனக்கு சரியாக காதில் உழுவுல, என்ஜாய் பண்ண முடியல. தனித்தனியாக வந்து நல்லா கிளியராக திட்டுங்க. அதே போல் திட்டுன கெட்ட வார்த்தையிலே திட்டாதீங்க, ரிப்பீட்டடாக திட்டாதீங்க. வேறு ஏதாவது புதுசான கெட்ட வார்த்தையில திட்டுங்க, நான் அதை பார்த்து என்ஜாய் பண்ணுறேன். ஓகேவா? சவுக்கு சங்கருக்கு கடவுள் பார்த்து கொடுத்த தண்டனை இது அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலி முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.